அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு உலகத்தை விட்டுவிட்டு படைத்த இறைவனை பற்றி பிடிப்போம், இறைவனை பற்றி பிடிப்போம் என்ற தலைப்பின் கீழே பேச இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்தை ஒரு எல்லா விதமான நன்மைகளையும் நற்கூலிகளையும் லைலத்துல் கத்ராவை அடையக்கூடிய பாக்கியத்தையும் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தானம் தர்மம் செய்யக்கூடிய பாக் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதஹிர் பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வ ருக்கஇ சுஜூத். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான சங்கையான ரம்லான் மாதத்திலே இறுதி பத்தை நாம் எல்லாம் அடையிருக்கிறோம். நாளை வெள்ளி ஜுமா முடிஞ்சு மாரிபு தொழுகையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் மூணாவது பத்து ஆரம்பமாகிறது. பெருநாள் பறை பார்க்குற வரையும் ஈத்திகாஃபுடைய இறுதி பத்துடைய நோன்பாக இருக்கிறது. அதில் யாரெல்லாம் ஈத்திகாஃப் இருப்பதற்கு நியத்து வைத்து வைத்துள்ளார்களோ எல்லோரும் நோன்பு திறக்க வருகின்ற பொழுதே அவங்களுடைய கட்டி சாதங்கள்லாம் எடுத்துவிட்டு தங்கக்கூடிய அவங்களுக்கு படுக்கக்கூடிய ப படுக்கைகள் எல்லாம் எடுத்துவிட்டு பள்ளியில் ஈத்திகாஃபோடைய நியத்தோட அமரக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாம் அல்லாஹ் தர வேண்டும். ஈத்திகாஃபுடைய நியத்து நவைத்துல் ஈத்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜிதில்லாஹி தாலா என்று ஈத்திகாஃபுடைய நியத்தை சொல்லிவிட்டு நம்ம வலது காலை உள்ளே வைத்துவிட்டு நம்ம உள்ளே வர வேண்டும். பள்ளிக்குள் வரும்போது பள்ளிவாசனுடைய துவா ஓதி நவைத்துல் ஈத்திகாஃப மா தும்து ஃபி ஹாதல் மஸ்ஜித் இல்லாஹி தாலா, இம்மஸ்ஜிதில் இருக்கும் காலமெல்லாம் ஈத்திகாஃபுடன் இருப்பதாக நியத்து நான் செய்கிறேன் என்ற நியத்தை வைத்துவிட்டு நல்ல வலது காலை எடுத்து வைத்து நம் பள்ளிக்குள்ளே வர வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அது அதிகமான அனைத்து இஸ்லாம் சமுதாய மக்களுக்கும் அந்த ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய சௌபாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஏன்னு சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பத்து வருஷம் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. ஒன்பதாவது வருஷம் மட்டும் இருக்க முடியாமல் அதை பத்தாவது வருஷத்திலே இறுதி வருஷத்திலே பத்து நோன்பு சேர்த்தி இருபது நோன்பு ஈத்திகாஃபு பள்ளிவாசல் இருந்திருக்கிறாங்க. அப்படி இந்த மதீனாவிலே உள்ள வாழ்க்கையிலே அந்த பத்து வருட காலமும் ஈத்திகாஃபுல இருந்து அந்த நன்மை அடைந்திருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு எடுத்து முன் முன்மாதிரியாக எடுத்து காட்டினாங்க. அதன் பிரகாரம் நாமெல்லாம் ஈத்திகாஃபை அழகான முறையிலே உலகமெங்கும் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசலையும் நம்ம இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அந்த ஈத்திகாஃபு ஒரு நபர் இருக்க இருந்தோம்னு சொன்னால் சுன்னத்தை மோக்காதான், சக்தி வாய்ந்த சுன்னத்து. அது ஒரு நபர் அல்லது இரண்டு நபர் எவ்வளவோ இருக்கலாம். அந்த இருந்தோம்னு சொன்னால் அந்த பள்ளிவாசனுடைய எல்லா மனிதனுடைய கடமையும் நிறைவேறி விடுகிறது. யாருமே இருக்கிறேன்னு சொன்னால் அது கடமை எல்லோருக்கும் அதனுடைய குற்றம் குற்றமாக இருக்கிறது. யார் இருக்க இருக்க இருக்காத ஒரு இருக்க இருக்காத போல அந்த சட்டத்தை அந்த குற்றத்துக்கு காரணமாகி விடுகின்றார்கள். எனவே அந்த மஸ்ஜித் இஃதிகாஃப் இருக்கின்ற பொழுது நாமெல்லாம் அந்த அந்த பள்ளிவாசலில் ஒவ்வொரு ஜும்மா தொழக்கூடிய பள்ளிவாசலையும் ஒரு நபராவது அந்த ஈத்திகாஃபை ஒரு நபர் இருந்து இரண்டு பேர் மூணு பேர் பத்து பேர் இப்படி இருக்கின்ற பொழுது அது எல்லோரும் அந்த ஈத்திகாஃப் நன்மைகளை அடைந்து கொள்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஈத்திகாஃப் அழகான முறையிலே அந்த ஈத்திகாஃபுடைய அந்த நன்மைகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அந்த சௌபாக்கியத்தை வைத்திருக்கிறான். நம்மெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீளமான ஆயுள் தந்து ஆரோக்கியத்தை தந்து நம்ம எல்லாம் வை இந்த நோன்பு பத்து இருபது நோன்பு கடைபிடித்து இந்த மாதத்தில் இருக்க நமக்கு வச்சிருக்கிறானே, அது எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். ஏராளமான மக்கள் கொரோனாவில் இறந்து போனாங்க. ஏராளமான மக்கள் ஆக்சிடென்டிலே திடீர் மரணங்களே இறந்து போகின்றார்கள். அதிலிருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து நம்மளை ஹயாத்தை நீட் தள்ளி ஹயாத்தை கொடுத்து வச்சிருக்கிறான். அது மாதிரி நோவு மாதத்திலே அப்போது கூட நமது சொந்த பந்த மஹல்லாவாசி இறந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போது நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுவரையும் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். அது அந்த பாக்கியம் தந்து நோன்புடைய ரஹ்மத்துடைய நோன்பு வைப்பதற்கும் மக்ஃபிரத்துடைய நோன்பு வைப்பதற்கும் இறுதி பத்து நாள் இருப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த சிறப்பை நமக்கு தந்துள்ளானே, அது கோடி கோடி சுக்ரியா செய்வதற்கு நம்ம கடமையா கடமைப்பட்டுக்கிறோம். அன்பு அந்த சகோதரர்களை, பெரியவர்களை, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த ரஹமத்து இந்த கடைசி பத்தை ஒரு சிறப்பான ஒரு பத்து தினமாக நமக்கு தந்திருக்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. எப்படி துல்ஹஜ்ஜி மாசத்திலே முதலாவது பத்து ஒரு சிறப்புக்குரிய நாளாக இருக்கிறதோ அதே மாதிரி ரமலான கடைசி பத்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, துல்ஹஜ்ஜி மாசத்திலே சிறப்பு வந்து பகலிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான சிறப்புகளை வச்சிருக்கிறான். ரமதான் மாசத்திலே இறுதி பத்திலே இரவிலே அதிகமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இரண்டுமே சிறப்புக்குரிய பத்து தான். ரமதானுடைய கடைசி பத்தும் துல்ஹஜ் மாசத்தினுடைய முதல் பத்தும் சிறப்பு சிறப்பு வாய்ந்த பத்து. அந்த பத்திலே நம்ம ரமதானில் இரவுகளில் அதிகமான நன்மைகள் இருக்கிறது. எனவே தான் அந்த இரவு அந்த நேரங்களில் கியாமுல்லைல் தொழுகை, தராவி தொழுகை, தஹஜ்ஜு தொழுகை, அந்த நேரத்தை எல்லாம் இத்திகாஃப் இருக்கிறவங்க எல்லா மனிதர்கள் அதை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த இஸ்திக்ஃபார் தேடக்கூடிய, தௌபா செய்யக்கூடிய, மொபைல் அஸ்ஹாரி மிஸ்தக்ஃபிரூன் அல்லாஹ் சொல்கிறான். அந்த சஹருடைய நேரத்திலே அவங்க என்ன செய்வாங்க, இஸ்திக்ஃபார் தேடிக்கொள்ளுவாங்க. மொபைல் அஸ்ஹாரியும் இஸ்தக்ஃபிரூன். அப்போ அந்த எல்லா இத்திகாஃப் இருக்கக்கூடியவங்க அந்த சஹஜ் நேரத்தை தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்து அந்த இஸ்திக்ஃபார் போய் துவா செய்வது அந்த நேரம். இப்படி ஒவ்வொரு நேரம் அந்த சிறப்பு வாய்ந்த நேரமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அது ஹஜ்ஜு மாசத்திலே எப்படி பகலே பத்து சிறப்பான நாளாக நாளாக இருக்கிறதோ அது மாதிரி நம்முடைய ரமதானில் இரவிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு சிறப்பை தந்திருக்கிறான். அதிகமான அந்த சிறப்பை நம்ம அடைவது. அது மாதிரி அந்த ஈத்திகாஃபிலே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், லைலத்துல் கத்ரை ஒளிய வச்சிருக்கிறான். அப்போ லைலத்துல் கத்ரு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மற்ற சஹா மற்ற சஹாபிகள் அறிவிக்கின்ற பொழுது அவங்க கடைசி பத்தில் இருபத்தொன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது அஞ்சு நாளில் லைலத்துல் கத்ராவாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்தாங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது அந்த இரவெல்லாம் அந்த ஈத்திகாஃப் இருக்கின்ற பொழுது நமக்கு அதை அந்த அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அந்த ஈத்திகாஃபுடைய அந்த பாக்கியம் கிடைத்து லைலத்துல் கத்ர் ராவுடைய அந்த சிறப்பும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து லைலத்துல் கத்ர் கைரும் மினல் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதத்தை விட சிறப்புக்கூடிய ஒரு இரவு. ஆயிரம் மாதத்தை விட அதை விட எண்பத்தி நாலு வருட காலம் சிறப்பான முறையிலே இபாதத் செய்த நிலையிலே நம்ம அல்லாஹ்வுக்கு பேணுதலான நிலையை தக்குவான முறையிலே நல்ல முறையிலே இபாதத் செய்ய நிலையிலே நம்ம வாழ்ந்தால் எவ்வளோ நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஐந்து நாளில் அந்த கடைசி பத்தில் வச்சிருக்கணும். அதை அடைவதற்குத்தான் இந்த உழவு சிறப்பு மிக்க அந்த சௌபாக்கியத்தை அந்த ஈத்திகாப்புடைய நன்மை அடைவதற்காக வேண்டி நம்ம எல்லாம் ஆயத்தமாகிறோம். அதே அதிகமான முறையில் துவாக்களை ஓதுவது அல்லாஹ் குறிப்பாக அல்லாஹ் மாத்திக்கினா மினன்னார் வாதுகில் ஜன்னத்தை யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவே, நரக நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பு செய்து சுவ சுவர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. இந்த அதிகமான இந்த கடைசி பத்திலே துவா சொல்லக்கூடிய இரண்டு துவா, அதில் ஒன்றாவது துவா அல்லாஹும்ம அஅதிகினா மினன் நார் வ அத்ஹில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன் என்று அதிகமாக துவா ஓதுவது. அடுத்து இன்னொரு துவா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்பக்கூடியவனாயிருக்கிறாய், நீ என்னை மன்னிப்பாயாக. அல்லாஹுவே, நீ அதிகமாக மன்னிப்பை விரும்பக்கூடியவனாயிருக்கிறாய், எனவே நான் உன்னிடத்தை மன்னிப்பு தேடுகிறேன், நீ மன்னித்து அருள் புரிவாயா என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு தான். அல்லாஹ்விடத்தை அதிக அதிகமான முறையில் நம்முடைய பாவங்களை மன்னிப்பு தேடுவது, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவது, இதுதான் ஈத்திகாஃபுடைய லட்சியமாக இருக்கிறது. ஈத்திகாஃபுடைய லட்சியம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தை விட்டுவிட்டு அல்லாஹு அல்லாஹுவை பற்றி பிடித்துக் கொள்வது. இதிலிருந்து நம்ம கணிச்சிடலாம், உலகத்தை அனைத்து இருந்தும் நம்ம துண்டிப்பது, உலகத்தினுடைய வியாபாரம், உலகத்தினுடைய மக்களுடைய தொடர்பு, அது மாதிரி ஃபோனிலிருந்து தொடர்பு, உலக தொடர்பு, உலகத்தோட என்னென்ன தொடர்பு இருக்கிறதோ அத்தனையும் நம்ம வந்து விலகி அதை விட்டு விட்டு உலகத்தையே மறந்து விட்டு அல்லாஹ்வை அப்படியே நெருங்கி பற்றி பிடித்துக் கொள்வது. அப்போ அதுலேருந்தே தெரிகிறது, நம்ம பள்ளிவாசலில் ஈத்திகாஃபுக்கு வேண்டி வந்தோம்னு சொன்னால், பத்து நாளில் வந்தோம்னு சொன்னால், நம்ம பள்ளியிலேயே தனிமையிலே அல்லா இடத்துலையே நம்ம நெருங்கி என்ன செய்யணும், நம்மளாக ஒரு டைம் டேபிள் போட்டு ரெண்டு மணி நேரம் குர்ஆன் ஓதுவது, ரெண்டு மணி நேரம் திக்ரு செய்வது, ரெண்டு மணி நேரம் துவா செய்வது, ரெண்டு மணி நேரம் இஸ்திக்ஃபார் செய்வது, இன்னும் ரெண்டு மணி நேரம் கல்வியை படித்துக் கொள்வது, இப்படி நம்ம அந்த நேரத்தை வீணாக்காமல் மற்ற நேரங்களை போல நம்ம வந்து கடத்தி விட மிஸ் பண்ணாமல், நேரங்களை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட நம்ம வீணாக்காமல் டைம் டேபிள்களை போட்டுவிட்டு நமக்குள்ளே நாமே அதை ஆய்வு செய்து எப்படியெல்லாம் பயனுள்ள நேரங்களாக பயனுள்ள தினமாக நம்ம எப்படி கணிக்க முடியும் என்ற திட்டத்தை நல்ல திட்டவட்டமாக நம்மளே போட்டுவிட்டு அதை மக்களிலிருந்து தவிர்ந்திருந்து நம்ம அல்லாஹ் நோக்கமே நெருங்குவது. ஒன்றுக்கு ரெண்டுக்கு வந்தால் சீக்கிரமாக முடித்து உதவி செஞ்சு உள்ளே போவது. உணவு நேரங்களில் நம்முடைய நமக்கு யாராவது ஏற்பாடு செய்து அவங்கள வேகமாக கொண்டு வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்பிவிட்டு நம்ம என்ன செய்ய வேண்டும், அப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு வேகமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பக்கம் இபாதத் பக்கம் நம்ம செல்ல நம்ம ஆயத்தமாகிறது. இது இல்லாமல் ஃபோனு வைத்து விட்டு நம்ம அப்படியே பேசிக்கொண்டு ஒருத்தரை விசாரணை செய்து பேசி அது மாதிரி வெளியில் வந்து பார்த்து விட்டு பேசுவது, நேரத்தை கடத்துவதுன்னு சொன்னால் அதுக்கு நம்ம இத்திகாஃப் இல்லாமல் இருந்து விடலாம்.
இத்திகாஃபு இல்லாமல் இருந்தால் இத்திகாஃபு அது முறிந்துவிடும். இத்திகாஃபு சருத்தோடு தான் இருக்கணும். இத்திகாஃபுன்னு சொன்னால் அது அது அதனுடைய சருத்து இருக்கிறது, அதனுடைய சிறப்பு இருக்கிறது, அதனுடைய மரியாதை இருக்கிறது, அதுக்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது. அதில் பிரகாரம் நம்ம வந்து இத்திகாஃபுடைய அந்த கண்ணியத்தோட அந்த ஷருத்தோட நம்ம இருந்தோம் என்று சொன்னால்தான் அந்த இத்திகாஃபு கூடும். நம்ம ஒரு ஒரு கால் நம்ம இத்திகாஃபு ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டோம், நம்ம இருக்க முடியல, நோம்பு நோம்பு வைக்க முடியல, நோயாகி போச்சு சொன்னால் வெளியிலே போயிடலாம். ஆனால் அது அப்படியே தொடர்ந்துக்கலாம். ஆனால் அந்த ஏத்திகாஃபிலிருந்து அது சுன்னத்து பக்கம் போய்விடுது. ஏத்திகாஃப்னு சொன்னால் மூணு மூணு விதமாக இருக்குது, மூணு நிலை இருக்குது. ஒன்றாவது வாஜிபு, ரெண்டாவது சுன்னத்து, மூணாவது முஸ்தஹபு நஃபில். வாஜிபுன்னு சொன்னால் நம்ம வந்து அதை நேர்ச்சை செய்வது, நான் ஏத்திகாஃப் இருப்பேன் ஏன்னா நே நே நேர்ச்சை செய்வது. நான் பத்து நாள் இன்ஷா அல்லாஹ் இந்த காரியம் நடந்து விட்டோம்னு சொன்னால் நான் பத்து நாள் ஈத்திகாஃப் இருப்பேன் என்று சொல்லி நம்ம நியத்து செய்வது, அதை நேர்ச்சியாக்குவதுன்னு சொன்னால் அது வாஜிபாகிவிடும். அது இருப்பது கட்டாயம், அது ஃபரதுடைய அந்தஸ்து வருது. அதுக்கு நோம்போடு தான் இருக்கணும். நோம்பு இல்லாமல் இஸ்தி இந்த இஸ்தி நம்ம இது இருக்கக்கூடாது. நோம்பு இல்லாமல் நம்ம ஈத்திகாஃப் இருக்கக்கூடாது. ரெண்டாவது சுன்னத்து. இதுதான் நம்ம வந்து பத்து நாள் பள்ளியில் இருக்கக்கூடியது, எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த ஈத்திகாஃப் தான் சுன்னத்தான பத்து நாள் இருப்பது தான் சுன்னத்து. அது அல்லாமல் நம்ம நியத்து வரைக்கும் தொழுகும் முதல் நியத்து செய்து ரெண்டு நாள், ஒரு நாள், அரை நாள், இல்லை ஐந்து நாள் தொழுக வருகின்ற பொழுது நியத்தோட ஈத்திகாஃப் நியத்தோடு உள்ளே வருவது, இதெல்லாம் வந்து முஸ்தஹப் நஃபில்ல கட்டுப்படும். இப்படி நம்ம கரெக்டான முறையில் இருந்தோம்னு சொன்னால் சுன்னத்தான அந்த பத்து நாள் கரெக்டாக இருந்தோம்னு சொன்னால் அது சுன்னத்தாயிரும். இல்லை நமக்கு இருக்க முடியல, நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் வெளியே போகணும் சூழ்நிலை ஆகிப்போச்சு, எமர்ஜென்சி, அப்போ நம்ம என்ன ஆகுது, போயிட்டு வந்து மறுபடியும் நம்ம கலந்து கொள்வது. ஆனால் அது அந்த சுன்னத்திலிருந்து நஃபரான முறையில் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூலியை தருவான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த சிறந்த ஒரு ஈத்திகாஃபை அல்லாஹ் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பைத்துல் முகத்தஸில் அவங்க தனிமையிலே இருந்திருக்கிறாங்க. ஏராளமான நாள் தனிமையிலேயே மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உட்கார வைத்திருக்கிறார். அந்த மாதிரி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தூர் சீனா மலையின் பக்கம் நாற்பது ஆண்டு காலமாக அங்கே ஈத்திகாஃப தனிமையில் இருந்தாங்க. அது மாதிரி இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் ஈராக்கிலிருந்து பலஸ்தீன் போகக்கூட போ போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஈத்திகாஃப் இருந்திருக்காங்க. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் தனிமையில் இருந்திருக்காங்க. அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில தனிமையில முப்பத்தி ஐந்தாவது வயதில் இருந்து நாற்பது வயது வரைக்கும் அஞ்சு வருஷ காலமாக தனிமையில ஹிரா குகையில கார ஹிரா சௌ ஹிரா குகையில அப்படி தனிமையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. அதுதான் இத்திகாஃப், தனிமை, அல்லாஹ்வுடைய தனிமையில இருந்து அல்லாஹ்வை வணங்குவது.
இது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த இப்படிப்பட்ட அந்த ஏத்திகாஃப், அந்த ஏத்திகாஃபுடைய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ வெகுமதிகள், அவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஏத்திகாஃபின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன வைத்திருக்கிறான்? இறைவனுடைய நெருக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறான். அந்த ஏத்திகாஃபின் மூலமாக எல்லா உலக துனியா சம்பந்தமான எல்லாம் விலகி அல்லாஹ்வுடைய நெருக்கமாகவே சென்று அவனுடைய நெருக்கத்தை பெறுவது சிறப்பான ஒன்றாவது சிறப்பு. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நம்ம அடைந்து கொள்ளலாம். அந்த ஏத்திகாஃபின் மூலமாக அடையக்கூடிய நன்மைகள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவது ஒன்றாவது சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுக்கப்பட்ட லைலத்துல் கத்ராவு அடையும் பாக்கியத்தை கிடைப்பது. லைலத்துல் கத்ராவு அவங்களுக்கு கட்டாயமாக அவங்களுக்கு கிடைத்து விடும். ஆனால் அங்கேயே அல்லாஹ் நெருக்கத்தை இருக்கின்ற பொழுது இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது நாட்கள்லாம் அவங்க அந்த நாள்லாம் ஏத்திகாஃபோடு இருக்கின்ற பொழுது அந்த லைலத்துல் கத்ர் அவங்க அவங்களுக்கு கிடைத்து விடுகிறது. அப்போ அல்லாஹ்வுடைய நெருக்கமும் லைலத்துல் கத்ராவு கிடைத்தா அப்போ என்னாகும்? எல்லா பாவங்களையும் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். எல்லா பாவங்களையும் மன்னிச்சு விட்டான்னு சொன்னா, தூய்மை ஆகிவிட்டார்கள்னு சொன்னா, அவங்க கேட்கக்கூடிய எல்லா துவாவும் அல்லாஹ் கபூலியத் ஆகி விடுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய தீன் துனியா சம்பந்தமா எல்லா துவாக்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலியத்தான ஒரு சிறப்பு அடைந்து விடுகின்றார். அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிது, லைலத்துல் கத்ராவை அடைகின்றார்கள். அல்லாஹ்வுடைய எல்லா துவாக்களும் தீன் சம்பந்தமா துனியா சம்பந்தமா நம்முடைய என்னென்ன தேவையோ, நம்முடைய வியாபாரம் சம்பந்தமானது, நம்முடைய வீடுகள் சம்பந்தமானது, நம்முடைய ம-, மன-, மனைவி மக்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய எல்லா துவாவும் அல்லாஹ் கபூலாக்கிறார். குறிப்பாக நம்ம உலக முஸ்லீம்களோட ஒற்றுமைக்காக வேண்டி துவா செய்வது. அது மாதிரி பலஸ்தீன் மறுபடியும் காசா பலஸ்தீனில் இஸ்ரேல் மறுபடியும் போர் ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரமதான் மாதத்திலையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு பத்து பத்தொன்பது நாள் பதினெட்டு நாள் அமைதியாக இருந்தாங்க, நோன்பு சந்தோஷமாக இருந்தாங்க. அதை ஏதோ ஒரு விதத்திலே மறுபடியும் ஆரம்பித்து நானூறு பேர் ஐநூறு பேர் ஷஹீதாகிவிட்டா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த போர் காலத்துல தான் நான் ரமதான் மாதத்தில் அல்லாஹ் பாதுகாப்பு செய்யணும். குறிப்பாக உலக மக்கள் அமைதியாக வாழ்வதற்கு கண்டிப்பாக நம்மெல்லாம் அந்த ரமதான் மாதத்திலே அல்லா இடத்துல கையேந்தி அழுது துவா செய்ய கடமைப்பட்டிருக்கும். சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, முஸ்லீம் சமுதாய மக்களே, முஸ்லீம்கள் எங்கெங்கே கஷ்டப்படுகின்றார்களோ, முஸ்லீம் எங்கெங்கே சிரமப்படுகின்றார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்புகளை கொடுத்து எல்லோரும் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் அந்த போர் காலங்களிலிருந்து அல்லாஹ் தவிர்த்திருப்பது. குறிப்பாக பலஸ்தீன், காசா, சிரியா போன்ற அந்த இடங்களெல்லாம் அல்லாஹ் முழுமையான பாதுகாப்பு. குறிப்பாக இந்தியா, இந்தியாவுடைய நாட்டிலே வடநாடுகளில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான நம்முடைய சகோதரர்கள் இறக்கக்கூடிய சூழ்நிலை, துன்புறுத்தப்படக்கூடிய சூழ்நிலை, இது அனைத்திலிருந்தும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துவாக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு தந்திருக்கிறான். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அழகான முறையிலே நமக்கு தந்த அந்த சந்தர்ப்பத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தி ஆக வேண்டும். வாழ்க்கை இதை வா வாய்ப்பை நம்ம நழுவு விடாம நல்ல முறையிலே அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்வது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே என்ன செய்வாங்க, இதா தஹல ஆஹிர் அஷர, ரமலான கடைசி பத்து வந்துவிடுமேயானால் ஷத்தா இசாரகு, அவங்களுடைய வேட்டியெல்லாம் இறுக்கி கட்டி கொள்வாங்க. ஹயா லைல லைலா, அந்த இரவெல்லாம் அவங்க ஹயாத்தா ஆக்குவாங்க. வைக்கத அகல, அவங்களுடைய குடும்பத்தார்களை எழுப்பி விட்டு இபா செய்ய வேண்டி தூண்டுவாங்க. மற்ற நேரமெல்லாம் அவங்க இபா செஞ்சாலும் இந்த கடைசி பத்து வருகின்ற பொழுது, ரமலானும் கடைசி இத்திகாப்பு நேரம் வருகின்ற பொழுது அவங்களுடைய வேட்டியெல்லாம் இருக்க கட்டி அந்த இபாதத்திலே மூழ்கி விடுவாங்க. அது மாதிரி இரவுகள்லாம் விழித்து கொடு விழித்து விடுவாங்க. அது மாதிரி அவங்களுடைய குடும்பத்தார்கள்லாம் ஏவுவாங்க, எழுப்பி விடுவாங்க. நேரமாக எழுப்பி விட்டு இபா செய்யறதுக்காக வேண்டி அவங்க அனைத்து அனைத்து குடும்பத்தார்களையும் அவங்க ஏவிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? முதலாவது முதலாவது பத்திலே நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம நல்ல அனைத்தரமாக வந்து விடுகிறோம். சந்தோஷமாக எல்லோரும் பள்ளி பள்ளி ஃபுல்லாக வந்து விடுகிறோம். இரண்டாவது பத்தாக பொழுது நம்முடைய பள்ளிவாசல்லாம் நம்ம வரக்கூடியவங்கெல்லாம் டவுன் ஆகி விடுகிறோம். மூணாவது பத்தில் இன்னும் டவுன் ஆகி வெளியிலே செல்லக்கூடியவங்க, வெளி வேலையை பார்க்கக்கூடியவங்களாக, தராவியாக வர முடியாதவங்களாக, தொழுகை கூட வர முடியாதவங்களாக நம்ம வெளியிலே செல்லக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தாங்க? முதலாவது பத்திலே அவங்க ரமலானை மூடி விடுவாங்க. அதை விட அதிகமாக இரண்டாவது பத்திலே அதிகமான இபா செய்வாங்க. அந்த மூணாவது பத்து வந்து விடுமையானால் அவங்க என்ன செய்வாங்க? ஒரு குர்ஆனை முடிச்சாங்கன்னு சொன்னால் இரண்டு குர்ஆன் முடிப்பாங்க. அது மாதிரி அவங்க அதிக அதிகமான அவங்க சுன்னத்துகளை தொழுதான்னு சொன்னால் நஃபில் சேர்ந்து சொல்லுவாங்க. அவங்க தான தர்மம் ஒரு நூறுரூவா இரநூறுவா தான் தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருந்தால் கூட ஒரு நூறுரூவா சேர்த்தி முந்நூறு தர்மம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. இப்படி அவங்களுடைய இபாதத்தை அதிகப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒன்றாவது பத்திலே அதிகமாக இபா செய்வாங்க, அதை விட அதிகமாக இரண்டாவது பத்திலே, மூணாவது பத்திலே எல்லாத்தையும் விட அதிகமாக பள்ளிவாசலை மூழ்கி விடுவாங்க. அவங்க இத்திகாஃபில் இருந்து கொள்வாங்க, லைலத்துல் கத்ர் அடைந்து கொள்வாங்க. எல்லா நன்மைகளும் அடைந்து அவங்க ரம்ஜானுடைய அந்த பெற பார்த்து அந்த தொழுது வருகின்ற பொழுது அவங்க பரிசுத்தமானவங்களாக, பாவம் அற்றவங்களாக, அன்று பிறந்த ப- பாகரை போன்று நல்ல முறையிலே இபாதத் செய்யக்கூடியவங்களாக, நோன்பு எல்லா நோன்பு வைத்து எல்லா தராவையும் தொழுது இத்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ர் அடைந்து எல்லா சிறப்பும் பெற்றவர்களாகத்தான் சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை இருந்தது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் அடுத்த வருஷம் நோன்பு வரும், ஆனால் நம்ம கேரண்டி இல்லை, நம்ம இருப்போமா இல்லையா நம்ம சொல்ல முடியாது. எனவே கிடைக்கக்கூடிய அழகான அந்த சந்தர்ப்பத்தை கடைசி பத்து இன்ஷா அல்லாஹ் நம்ம நெருங்கிவிட்டது. நாளை ஜுமாவிலிருந்து நாம் எல்லாம் அந்த கடைசி பத்திலே நம்ம இருப்பதற்காக வேண்டி இத்திகாஃபோ நியத்தோடு கூடி நாம் எல்லாம் அந்த அதிகமான முறையிலே அல்லாஹும்ம அத்திகினா மினன்னார் வ அத்ஹில்ன ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அது மாதிரி அல்லாஹும் இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா துவாவெல்லாம் அதிகப்படுத்தி அதிகமான இபாதத் செய்யக்கூடியவர்களாக, அதிகமான திக்ர் செய்யக்கூடியவர்களாக, அதிகமான துவா செய்யக்கூடியவர்களாக, அதிகமான பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களாக, அதிகமான தான தர்மம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்ம அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. அது மாதிரி ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, பலஸ்தீன் மக்கள் மிகவும் கவலைக்குள்ளாகி விட்டார்கள் ரஹ்மானே. நோன்பு காலத்தில் கூட அவங்க நிம்மதியை நோன்பு வைக்க முடியாமல் அவங்க உயிர்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாம் ஷஹீதாகி அல்லாஹ் ஜல்ல ஷானு அவங்களை மிகவும் கவலை கொள்ளவங்களாக, மிகவும் அவங்களுடைய கேள்வி வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறிகளாக இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் காசா மக்கள் மக்களுக்கு மிக மிகமாக வெகு சீக்கிரமாக அவர் விமோச்சனம் கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கொடுத்தே ஆக வேண்டும். எல்லோரும் அவங்களுக்காக வேண்டி துவா செய்வோம். அது மாதிரி ம- மற்ற ஏனைய சமுதாய மக்கள் சகோதரர்கள் துவா செய்ய சொன்ன எல்லோருடைய துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி வியாபாரங்களை அவங்களுடைய வீடுகளில் மக்களில் பறக்க செய்து எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.